லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
சிட்டிங் எம்பிக்கள் தேர்வார்களா? திமுகவுக்கு அதிர்ச்சி தந்த சர்வே. சீனிவாசனுக்கு அடுத்து ஜக்கிதான். நிர்மலாவின் சீக்ரெட் ஆபரேஷன். கோடநாடு வழக்கில் குஜராத் டீம் வசமாக சிக்கிய முப்பத்து மூன்று பக்க கடிதம். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தமிழ்நாட்டில் தங்கள் கொடியை நாட்ட பல்வேறு அதிரடி டெக்னிக்குகளை பாஜக எடுத்து வருகிறது. தமிழ்நாட்டில் தங்களுக்கு பலமான எதிரியாக இருக்கும் திமுகவுக்கு ஷாக் கொடுக்க நினைக்கிறது டெல்லி. அதனால் திமுகவுக்கு தேர்தல் நிதி விஷயத்தில் தாராளம் காட்டக்கூடிய தொழிலதிபர்களை குறிவைத்து அது வருமான வரித்துறையை களமிறக்கி இருக்கிறது. ஒன்றிய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமனே அண்மையில் ரெய்டுகளுக்கு தொடக்க விழா நடத்த தமிழ்நாடு வந்திருக்கிறார். காஞ்சிபுரத்தில் ஆடிட்டர்களின் கூட்டத்தை நடத்திய அவர் திமுகவுக்கு அதிக நிதி கொடுக்கும் பிசினஸ் புள்ளிகள் யார் யார் என்றெல்லாம் பட்டியலெடுக்க சொன்னதோடு அவர்கள் குறித்த விவரங்களை திரட்டி தரும்படியும் கேட்டுக்கொண்டாராம். அவர் போட்டு கொடுத்த வியூகங்களை வைத்துக்கொண்டு வருமான வரித்துறை டீம்கள் தங்கள் நகர்வுகளை நடத்த ஆரம்பித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி கிடைத்த தகவல்களை வைத்துக்கொண்டு இந்த வாரம் இந்தியா சிமெண்ட் சீனிவாசன் மீது அதிரடி ரெய்டு நடவடிக்கைகள் பாய்ந்திருக்கின்றன. உடல்நலக்குறைவால் நடக்கவே முடியாத நிலையில் இருக்கும் சீனிவாசன் இதில் ரொம்பவே அதிர்ந்து போய்விட்டாராம். இதைத் தொடர்ந்து இன்னும் பலருக்கும் ஷாக் ட்ரீட்மெண்ட் இருக்கிறதாம். நிர்மலா தரப்பிடம் சிலர் கோவை ஈஷா மைய ஜக்கியிடம் அதிமுக பெரும் புள்ளிகளின் கரன்சிகள் பெருமளவில் புரள்கிறதே என்று சொன்னபோது அதிமுகவுடன் கூட்டணிக்காக கடைசி கட்ட முயற்சிகள் நடந்து வருகிறது, அவர்கள் சரிப்பட்டு வரவில்லை என்றால் ஜக்கி மீதும் அதிமுக மாஜி மந்திரிகள் மீதும் ரெய்டுகள் பாயும், அது அவர்கள் அனைவரையும் நடுங்க வைப்பதாக இருக்கும் என்றார்களாம். அதிமுக எப்படியும் தங்கள் பக்கம் வந்துவிடும் என்று இப்போதும் பாஜக நம்புகிறது. அதற்காக ஒரு பக்கம் பேரம், மறுபக்கம் மிரட்டல்னு அஸ்திரங்கள் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எடப்பாடியோ புதுவைக்கு மாநில அந்தஸ்து தராத ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து அங்கே ஆர்ப்பாட்டம் நடக்கும் என அறிவித்து தன் வீர தீரத்தை காட்டியிருக்கிறார். எனினும் அவரை சமாதானப்படுத்தி அதிமுகவை தங்கள் பக்கம் கொண்டு வர பியூஷ் கோயல் மூலம் தீவிர முயற்சியில் இறங்கியிருக்கிறது டெல்லி. இதற்கிடையே ஓபிஎஸ் அணிக்கு பதினான்கு தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு பதினோரு தொகுதிகளில் நேரடியாகவும் ஆறு தொகுதிகளில் பாரிவேந்தர், ஏசிஎஸ் உள்ளிட்ட சிலரை தங்கள் தாமரை சின்னத்திலும் நிறுத்த பாஜக தலைமை முடிவெடுத்திருக்கிறது. பாமகவிற்கு ஐந்து முதல் ஏழு தொகுதிகள் வரை தருவதாக டீலிங் பேசி வருகிறது பாஜக. இதற்கிடையே எடப்பாடிக்கு உபரி ஷாக் கொடுக்க நினைக்கும் ஓபிஎஸ் கரூரில் எடப்பாடியின் அக்காள் மகளையே வேட்பாளராக நிறுத்தப் போகிறாராம். மறுபக்கம் தேர்தலின் நாடி துடிப்பை பார்க்க திமுக தலைமை சர்வே எடுத்து வருகிறது.
ஒவ்வொரு தொகுதியின் பல்ஸ் ரேட் பற்றி அறிவதோடு தற்போது திமுக கூட்டணியில் இருக்கும் முப்பத்தெட்டு எம்பிக்களின் கடந்த கால செயல்பாடுகள், அவர்களுக்கு தொகுதி மக்களிடமிருக்கும் செல்வாக்கு ஆகியவற்றை பற்றி இந்த சர்வேயின் போது மக்களின் கருத்துகள் பதியப்படுகிறதாம். திமுகவின் கடந்த மூன்று ஆண்டுகால ஆட்சி பற்றிய மக்களின் மதிப்பீடு பற்றி தெரிந்து கொள்ளும் விதமான கேள்விகளும் இந்த சர்வேயின் போது கேட்கப்படுகிறதாம். இதுவரை எடுக்கப்பட்ட சர்வேயின் படி முப்பத்தெட்டு எம்பிக்களில் முப்பத்தி நான்கு பேர் மீது மக்களுக்கு பெரும் அதிருப்தி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறதாம். அதனால் பெரும்பாலான சிட்டிங் எம்பிக்களுக்கு இந்த முறை அறிவாலயம் சீட்டு ஒதுக்குமா என்பது சந்தேகம்தான் என்கிறார்கள். இதற்கிடையே சட்டமன்ற தொகுதி வாரியாக நிலவரத்தை அறிய உதயநிதியும் ஒரு சர்வேயை எடுத்து வருகிறாராம். இன்னொரு புறம் கொடநாடு கொலை கொள்ளை விவகாரத்தை விசாரிக்க குஜராத் டீம் வந்திருக்கிறது. ஜேவின் கொடநாடு பங்களாவில் இரண்டாயிரத்து பதினேழு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த கொள்ளை முயற்சியில் கொலை சம்பவங்களும் அரங்கேறி தமிழ்நாட்டையே அதிர வைத்தது. இந்த குற்றச்சம்பவத்தில் தொடர்புடைய ஜேவின் முன்னாள் கார் ஓட்டுநர் கனகராஜ் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த சயான், வாழையார் மனோஜ் உள்ளிட்ட பதினோரு பேர் மீது வழக்கு பதிவானது. இந்த வழக்கை முப்பத்தாறு பேர் அடங்கிய சிபிசிஐடி போலீசார் டீம் விசாரித்து வருகிறது. குற்றவாளிகள் அரசியல் புள்ளிகளோடு உரையாடியது தொடர்பான ஆய்வை மேற்கொள்ள குஜராத்திலிருந்து தடயவியல் நிபுணர்கள் டீம் வந்திருக்கு. சந்தேகத்திற்குரிய முப்பது பேரின் மொபைல் போன் அழைப்புகள் அடங்கிய பத்து டிஜிட்டல் டேப்புகள் ஏற்கனவே சேகரிக்கப்பட்டிருந்தன. இதை ஆராய்ந்த குஜராத் தடய அறிவியல் பல்கலைக்கழக நிபுணர்கள் பத்து பேர் திருச்சியில் உள்ள பிஎஸ்என்எல்லின் பிரதான சர்வரை துழாவினால் கூடுதல் தகவல் பெற முடியும் என்று இங்கே வந்திருக்காங்க. அவர்கள் உரிய தடங்களை திரட்டி வருகின்றனர். கோடநாடு குற்றவாளிகளில் ஒருவரான கனகராஜ் சம்பவ நேரத்தில் நான்கு செல்போன்களை பயன்படுத்தியது தெரிய வந்திருக்கிறதாம். குஜராத் டீம் எடுத்திருக்கும் போன் உரையாடல்களில் கோடநாடு கொலை கொள்ளை பற்றிய ரகசியங்கள் பதிவாகியிருக்கிறதாம். அதே போல சயானிடம் முப்பத்து மூன்று பக்கத்திற்கு வாக்குமூலத்தை அவர் கைப்படவே எழுதி வாங்கியிருக்கிறதாம் விசாரணை டீம். மலையாளத்தில் எழுதப்பட்ட அந்த வாக்குமூலத்தில் அவர் எடப்பாடிக்கு இந்த விவகாரத்தில் உள்ள கிரைம் தொடர்புகள் பற்றி விரிவாகவே பகீரூட்டும் தகவல்களை சொல்லியிருக்கிறாராம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.